Hello friends, welcome to Crazy Queen Kitchen channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான vegetable kurma தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குருமாவை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, வெள்ளை சாதம், நெய் சாதம் இதுக்கான ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன் இந்த vegetable kurma. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். 5 பச்சை மிளகாவை கீறி வச்சுக்கிட்டேன். ஒரு 6 பீன்ஸ் எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். ஒரு 3 கேரட் எடுத்து அதையும் ரவுண்ட் ஷேப்பில் நறுக்கி வச்சுக்கிட்டேன். தேவையான கொத்தமல்லியும் புதினாவையும் வாஷ் பண்ணி அதையும் நீங்கள் குட்டி குட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நான் நைட்டே பட்டாணியை ஊற வச்சுட்டேன். ஒரு 1/4 கிலோ 2 உருளைக்கிழங்கு போட்டு அதையும் நல்லா வேக வச்சு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிட்டேன். வாங்க நம்ம எப்படி செய்யலான்றதை ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ண பிறகு ஒரு அரை கரண்டி நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் நல்லா சேர்ந்து எண்ணெய் காஞ்ச பிறகு நீங்கள் நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை கொட்டி நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நீங்கள் ஒரு தக்காளியை எடுத்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு நீங்கள் பச்சை மிளகாவை எடுத்து ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது மூணும் நல்லா வதங்கின பிறகு நீங்கள் கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி புதினாவையும் நீங்கள் நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா சேர்ந்து எல்லாம் வதங்கின பிறகு ஒரு பெரிய ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு நம்ம பீன்ஸும் கேரட்டும் நம்ம நறுக்கி வச்சுருக்கோம். ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் காய் நல்லா வதங்கின பிறகு நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி தேவையான உப்பை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 3 கரண்டி சின்ன சைஸ் கரண்டியில் நான் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். வேறு எந்த மசாலாவும் நான் ஆட் பண்ணலை. வெறும் குழம்புத்தூள் மஞ்சத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதையும் குழம்புத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் காயை வேக விடுங்க. கொஞ்சம் அந்த காய் ஒரு 2 நிமிஷம் கொதித்த பிறகு நீங்கள் ஆல்ரெடி வேக வச்சுட்டீங்க உருளைக்கிழங்கு பட்டாணியும். ஸோ அதையும் கொட்டி நல்லா வேக விடுங்க. அந்த உருளைக்கிழங்கு பட்டாணியை அந்த காய் வேக வச்ச தண்ணியிலேயே இதையும் கொட்டி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்ட பிறகு கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த பட்டாணி உருளைக்கிழங்கோட கொதித்த பிறகு நீங்கள் இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தேங்காவாக எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் சோம்பு, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிட்டேன். நல்லா அந்த காய் நல்லா வெந்த பிறகு ஃபைனல் ஸ்டேஜில் தான் நீங்கள் இந்த தேங்காவை ஆட் பண்ணி இறக்கணும். ஏன்னா தேங்காவை ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் குழம்பு டேஸ்ட்டு வேறு மாதிரி போயிடும். நல்லா அந்த பட்டாணி, உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட் எல்லாம் இந்த குழம்போட நல்லா கொதித்து வந்த பிறகு நீங்கள் இந்த தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் மீடியமான ஃப்ளேமில் வச்சு குக்கரில் மூடி போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். இது ஒரு சூப்பரான உங்களுக்கு ஒரு vegetable kurma ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியான kurma தான். வெஜிடபிள் பசங்க இதில் ஒதுக்கவே மாட்டாங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை தோசை, சப்பாத்தி, பூரி, இட்லி இது மாதிரி எல்லாத்துக்கும் நீங்கள் ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக நீங்கள் இந்த வெஜிடபிள் குருமாவை கண்டிப்பாக சர்வ் பண்ணலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுங்க.